அனைவருக்கும் வணக்கம். திருமண நடைமுறை பகுதி பதினைந்தில் திருமணத்தில் வாழ்க்கை நாம் விட்டு கொடுத்தால் மட்டுமே சிறப்பான வாழ்க்கையை விரைவாக அடைய முடியும் என்பதை பற்றி பார்ப்போம். நான் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக சுமார் ஆறுநூறு திருமணங்கள் ஆண்டவன் ஆசியோடு நடைபெற்று தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகின்றோம் என்பது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அந்த அனுபவத்தில் அந்த அடிப்படையிலே கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக குறிப்பாக முப்பத்தைந்து வயது கடந்த பெண்களும் நாற்பது வயது கடந்த ஆண்களும் இன்னும் திருமணம் ஆகாமல் வர வரன் தேடிக்கொண்டிருக்கிறார் என்பது சற்று வருத்தத்துக்குரிய விஷயமாகும். அதை பற்றி அதை பெற்ற பெற்றோர்களுக்கும் அந்த வரன்களுக்கும் ஒரு பணிவான வேண்டுகோள். திருமணத்தை பொறுத்தவரை எல்லா எதிர்பார்ப்புகளும் எல்லோருக்கும் கிடைத்துவிடும் என்பது உண்மையல்ல. நேற்று வாழ்ந்தவர்களும் சரி, நாளை வாழப்போ வாழப்போகின்ற அனைத்து வரன்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இந்த உலகத்தில் யாருக்குமே எல்லா பொருத்தத்தோடு வாழ்க்கை அமைந்ததாக சரித்திரம் இல்லை என்பதை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். முதலில் அதற்கு காரணம்தான் ஒரு மிகப்பெரிய பழமொழி உண்டு, விட்டு கொடுப்பவன் கெட்டுப்போவதில்லை, கெட்டுப்போகிறவன் விட்டு கொடுப்பதில்லை என்பார்கள். நாம் இந்த விஷயத்தை பயன்படுத்த தவறினால் நம்முடைய வாழ்க்கை என்ப என்கின்ற மிக அற்புதமான ஒரு செயல்பாடு தள்ளி கொண்டு போய்விடும், வீணாகி போய்விடும் என்பதற்காகத்தான் இதை நாம் சில குறிப்பாக பணம், பதவி, வேலை, வருமானம், அழகு, பொருளாதாரம், வசதி, ஜாதகம் என்கின்ற பல எதிர்பார்ப்புகளில் ஏதாவது எதிர்பார்ப்பை தாங்கள் குறைத்து கொண்டு அல்லது எதிர்பார்ப்பை சற்று குறைத்து கொண்டாலே மிக அற்புதமான வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை நமக்கு அமையும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். காரணம், எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்துவிடும் என்று நாம் நம்பிக்கொண்டு நம்முடைய வ வயதையும் வாழ்க்கையும் காலதாமதம் செய்யக்கூடாது என்கின்ற காரணத்தால் ஏதாவது ஒன்றை விட்டு கொடுங்கள். கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை, நல்ல குடும்பம், நல்ல குடும்ப பின்னணி, நல்ல வரன் என்பதை நல்ல முறையில் விசாரித்து நல்ல குடும்பமாக இருக்கும் பட்சத்தில் மற்றவற்றை பற்றி அதிகமாக கவலைப்படாமல் நல்ல வாழ்க்கை அமைத்து கொள்ள முயற்சி எடுங்கள். நல்லதே நடக்கும். திருமணத்தை காத்து கொண்டிருக்கும் அனைத்து வரன்களுக்கும் நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல கிருஷ்ண பரமாத்மை வணங்கி நல்வாழ்க்கை எல்லோருக்கும் அமைய வேண்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.